விறகா எரியவா உறவு? நெருப்பின் கதகதப்பில் உறவு மலரவா? உறவு என்பது நெருப்பின் அரவணைப்பா? மண்ணோடு மறையவா உறவு? மண்ணின் மடியில் அமைதியாக உறங்கவா? உறவு என்பது மண்ணின் அமைதியா? புயலின் புதுகதையா உறவு? புயலைப் போல புது வேகத்துடன் வீசவா? உறவு என்பது புயலின் வேகமா? சின்ன சிறகா உறவு? சிறிய இறகுகளை விரித்து மெதுவாக பறக்கவா? உறவு என்பது மெல்லிய சிறகா? மொழியின் தவிப்பா உறவு? வார்த்தைகள் இன்றி தவிக்கவா? உறவு என்பது மெளனத்தின் மொழியா? பெரும் விதை பத்திரமா உறவு? பெரிய விதையை பாதுகாப்பாக வைத்திருக்கவா? உறவு என்பது பாதுகாப்பான விதையா? சொல்லி காட்டவா உறவு? வார்த்தைகளால் விவரிக்கவா? உறவு என்பது சொல்லில் அடங்காததா? உருகும் உப்புக்கல்லா உறவு? உருகி மறையும் உப்பாக இருக்கவா? உறவு என்பது உருகும் மெழுகா? பூக்கட்டு வாசமா உறவு? பூக்களைப் போல நறுமணம் வீசவா? உறவு என்பது நறுமணம் வீசும் பூக்களா? முத்தமிடும் முள்ளா உறவு? முள்போல குத்தி காயப்படுத்தவா? உறவு என்பது முள்ளின் வலிதானா? பிரிவினை பேசவா உறவு? பிரிந்து போகும் பேச்சுகளை பேசவா? உறவு என்பது பிரிவின் வலியா? இறக்குமதி இடியா உறவு? வெளிநாட்டில் இருந்து வந்த இடியா? உறவு என்பது இயற்கையா செயற்கையா? மீண்டும் மறக்காத உறவு? வேண்டும் இறக்காத உறவு? கவிஞர் சேந்தை இரா. செழியன். உறவு அழியாத காவியம்.